வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் seithiveechu. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். சூதாட்ட நிறுவனங்களின் சொந்தக்காரராக இருந்து அமெரிக்காவின் அரசியலுக்குள் நுழைந்த காரணமோ என்னவோ, அரச தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் ஏனைய நாடுகளுக்குரிய வரி விதிப்பில் ஒரு சூதாட்ட பாணியை கடைபிடிப்பது இலங்கை தீவு போன்ற சிறிய நாடுகளுக்கு தமது விதியில் அடுத்து என்ன நடக்கும் என்ற விழிப்பு நிலையை உருவாக்கியுள்ளது. 3 மாதங்களுக்கு முன்னர் இலங்கை உட்பட பல நாடுகளுக்கு ட்ரம்ப் அதிரடியாக வரி விதிப்புகளை அறிவித்ததும் பின்னர் திடீரென அந்த வரி விதிப்பு நடைமுறைக்கு 90 நாட்களுக்குரிய ஒரு அவகாசத்தை வழங்கியதும் நினைவூட்டப்பட வேண்டிய ஒரு விடயம். ட்ரம்ப் அவ்வாறு விதித்த அந்த 3 மாத கால அவகாசம் நாளை ஜூலை 9 அன்று முடிவடைய உள்ள நிலையில் நேற்று மாலை இந்த விடயத்தில் இன்னொரு புதிய திருப்பத்தை எடுத்த ட்ரம்ப் நாளை இலங்கை உட்பட்ட நாடுகளுக்கு வர இருந்த தனது தண்டனை வரிகளின் நடைமுறையை எதிர்வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கும் ஒரு புதிய நிர்வாக உத்தரவிலும் ஒப்பமிட்டார். அத்துடன் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் அமெரிக்காவால் விதிக்கப்படும் வரி வீதங்கள் குறித்து ட்ரம்ப் சில முக்கியமான நாடுகளுக்கு கடிதங்களையும் அனுப்பியுள்ளார். அந்த வகையில் ஜப்பான் மற்றும் தென்கொரியாவுக்கு நேற்று கிட்டிய கடிதங்களில் 25% வரி அறிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்பின் இந்த கசப்பு மருந்து உடனடியாகவே ஜப்பானிலும் தென்கொரியாவிலும் வேலை செய்ததால் அந்த இரண்டு நாடுகளும் இன்று அமெரிக்காவுடன் புதிய பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டன. இதேபோல மலேசியா, தென்னாப்பிரிக்கா, இந்தோனேஷியா, பங்களாதேஷ், கம்போடியா உட்பட்ட சில நாடுகளுக்கும் நேற்று வெள்ளை மாளிகையிலிருந்து 25% முதல் 40% வரையிலான வரி வீதத்துடன் புதிய கடிதங்கள் பறந்ததும் அந்த நாடுகளின் பங்குச் சந்தைகள் நேற்று சரிந்தன. நேற்று டொனால்ட் ட்ரம்ப் வரி கடிதங்களை அனுப்பிய பங்களாதேஷ், இந்தோனேஷியா, கம்போடியா ஆகிய நாடுகள் இலங்கையைப் போலவே அமெரிக்காவை நோக்கிய ஆடை மற்றும் ஆபரண ஏற்றுமதிகளுக்குரிய முக்கிய சந்தைகளை கொண்டுள்ள நாடுகள் என்பது இங்கு நினைவூட்டப்பட வேண்டிய ஒரு விடயம். ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை அமெரிக்காவின் வரி விகிதம் குறித்த ட்ரம்பின் புதிய கடிதங்களை அது இன்னும் பெற்றுக்கொள்ளவில்லை. இதனால் ட்ரம்ப் தமது நாட்டை வரியால் அடித்துக் கொள்வாரா அல்லது சற்று தணிவு காட்டி வருடிக் கொள்வாரா என்ற விடயத்தில் கொழும்பு அதிகார மையத்துக்கு நிச்சயமற்ற ஒரு நிலையே நீடிக்கின்றது. கொழும்பு ஆட்சி அதிகார மையத்தில் நீடிக்கும் இந்த நிச்சயமற்ற நிலை இலங்கை மீதான வெளிநாட்டு முதலீட்டாளர்களின் ஆர்வத்துக்கும் ஒரு நிச்சயமற்ற நிலையை உருவாக்கியுள்ளது. நேற்று ஸ்ரீலங்காவின் பங்கு சந்தைகளும் சரிவடைந்தன.
ஏகேடிஆரின் ஆட்சி தரப்பை பொறுத்தவரை அமெரிக்கா 3 மாதத்துக்கு முன்னர் இலங்கைக்கு 44% வரி என அறிவித்ததும் ஏகேடி ஆட்சி தரப்பின் முக்கிய அதிகாரிகள் வாஷிங்டனுக்கு பறந்து சென்று ட்ரம்பின் வணிகத்துறை சார்ந்த உயரதிகாரிகளின் மூவாயை தடவும் பேச்சுக்களை நடத்தியிருந்தனர். 3 மாதத்துக்கு முன்னர் அமெரிக்கா விதித்த வரி அஸ்திரத்தை கண்டு அரண்ட நாடுகளில் ஒன்றான இலங்கை உடனடியாகவே இந்த விடயத்தில் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்திய நாடுகளின் பட்டியலிலும் அடங்கியிருந்தது. இவ்வாறாக வாஷிங்டனுக்கும் கொழும்புக்கும் இடையில் நடத்தப்பட்ட பேச்சுக்களின் முடிவில் வாஷிங்டனின் இலங்கை மீதான வரி குறைக்கப்படும் என்ற அறிகுறிகள் தமக்கு சாதகமாக காட்டப்பட்டதாக ஸ்ரீலங்காவின் அதிகாரிகள் கூறிக்கொண்டார்கள். அதாவது இலங்கையை ட்ரம்ப் கடுமையான வரிச்சுமையால் அடிக்க மாட்டார் என்ற ஒரு எண்ணம் கடந்த 3 மாத காலமாக நிலவியிருந்த நிலையில் அமெரிக்க பொருட்களை இலங்கைக்குள் அதிகமாக இறக்குமதி செய்யும் வகையில் எந்த அளவுக்கு உறுதிமொழி கொழும்பால் வழங்கப்பட்டது என்பதிலும் இதுவரை தெளிவான விவரங்கள் கிட்டிக்கொள்ளவில்லை. பொதுவாகவே பூகோள அரசியலில் டொனால்ட் ட்ரம்ப் வெளிப்படுத்தும் சனம்வாதம் சனம் பித்த நிலையும் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்ற அமெரிக்க நலனை மட்டுமே நோக்கிக் கொள்ளும் அவரது விடாப்பிடியான குணமும் கொழும்பு ஆட்சி அதிகார மையத்தில் உள்ள உயர்மட்ட முகங்களுக்கு கலக்கத்தை கொடுக்காமலும் இல்லை. எனினும் இலங்கை போன்ற சிறிய நாடுகளுக்கு சிறிய நிவாரணம் கிடைக்கும் என்ற ட்ரம்பின் கருத்தில் கொழும்பு ஆட்சி அதிகார மையம் நம்பி கைவைத்து காத்திருக்கிறது. இதற்குள் அமெரிக்காவுக்கு எதிரான பிரிக்ஸ் கட்டமைப்பை ஆதரிக்கும் நாடுகள் மீது மேலதிகமாக 10% வரி விதிக்கப்படும் என்ற ட்ரம்பின் புதிய சாட்டை சுழற்றலும் கொழும்புக்கு அவநம்பிக்கை நிலையை ஏற்படுத்த தலைப்படுகிறது. ஏனென்றால் ஸ்ரீலங்காவும் அண்மைய நாட்களில் பிரிக்ஸ் மீதான காதலை அதிகப்படுத்தும் வகையில் கருத்துக்களை வெளியிட்டு வருவது அவதானிக்கத்தக்க ஒரு விடயம். பிரிக்ஸின் அமெரிக்க எதிர்ப்பு கொள்கைகளுடன் தங்களை இணைத்துக் கொள்ளும் எந்த நாடுகளுக்கும் மேலதிகமாக 10% வரி என நேற்று முன்தினமான ஞாயிறு ட்ரம்ப் ஒரு கருத்தை தெரிவித்தது இப்போது கொழும்புக்கும் கலக்கத்தை உருவாக்கியுள்ளது. இதுவாறோ கொழும்பு மீது வாஷிங்டனில் இருந்து டொனால்ட் ட்ரம்ப் எடுக்கும் அடுத்த கட்ட நகர்வு எதிர்வரும் நாட்களில் பகிரங்கப்படும் என ஏகேடிஆரின் ஆட்சி தரப்பு எதிர்பார்த்தாலும் இப்போதைய நிலையில் ட்ரம்பின் இந்த நகர்வு சாதகமாகிக் கொள்ளுமா பாதகமாகிக் கொள்ளுமா என்ற விடயத்தில் நிச்சயமற்ற ஒரு தன்மையே நிலவுகின்றது. இலங்கையின் பொருளாதார எதிர்காலத்தை ட்ரம்பின் புதிய நகர்வு தீர்மானிக்கப் போவது குறித்த கலக்கங்கள் வெளியே காத்துள்ள நிலையில் உள்ளூரில் மிக மோசமான நிலைக்கு போதைப்பொருள் கடத்தல் உட்பட்ட பாதாள உலகின் ஆக்டோபஸ் கரங்களின் வளைத்து பிடிப்பு நகர்த்தப்படுகின்றது. இந்த நிலைமை இலங்கையில் 2 முறை அரசாங்கங்களுக்கு எதிரான கிளர்ச்சியை செய்த ஜேவிபி உள்ளுடன் ஏகேடிஆர் தரப்புக்கு ஆட்சியை கொண்டு நகர்த்துவதில் உள்ள உறுதிப்பாட்டில் மிகப்பெரிய சிக்கலையும் சவாலையும் உருவாக்க தலைப்படுகின்றது.
இதனால் முன்னர் Ranil Wickremesinghe முதன்மை தலையாரியாக ஆட்சியில் இருந்தபோது இலங்கையில் பாதாள உலகின் சாம்ராஜ்யத்தை ஒடுக்க எடுக்கப்பட்ட யுக்திய நடவடிக்கையை கேலி செய்து தாம் ஆட்சிக்கு வந்ததும் அந்த நடவடிக்கையை நிறுத்தி கொண்ட அதே ஏகேடிஆர் தரப்பு இப்போது குறியீட்டு பெயர் எதுவும் சூட்டாமல் நாடளாவிய ரீதியில் முன்னைய யுக்தியவுக்கு ஒப்பான ஒரு அதிரடி நடவடிக்கையை முப்படையினர் மற்றும் காவல்துறை ஊடாக முடுக்கிவிட்டுள்ளது. அதாவது கருத்தியல் ரீதியாக இது யுக்திய 2.0 நிலைமையாகும். ரணிலின் ஆட்சி காலத்தில் அவரது பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரானலஸ் பாதாள உலகை கட்டுப்படுத்தும் வகையில் 2023ஆம் ஆண்டு ஜனவரி 17ஆம் தேதி எடுத்த இந்த யுக்திய நடவடிக்கை மூலம் பல்லாயிரக்கணக்கானவர்கள் உள்ளே தூக்கி போடப்பட்டனர். இதன் அடிப்படையில் யுக்திய நடவடிக்கை எடுக்கப்பட்ட முதலாவது மாதத்தில் நாடு முழுவதும் நிலவிய குற்றச் செயல்கள் 17% குறைவடைந்ததாக அன்று டிரானலஸ் ஒரு அறிக்கையிடலையும் செய்தார். ஆனால் ரணில் தரப்பின் யுக்தியவால் பெரிய பெரிய மாபியா தலைகள் எதுவும் மாட்டுப்படாமல் தப்பித்துக் கொள்ள சிறிய சிறிய நெத்தலிகளை இலக்கு வைத்தே அந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதால் இந்த நடவடிக்கையை ஐநா மனித உரிமை பேரவையும் இலங்கையின் மனித உரிமை ஆணையகம் உட்பட்ட உலகின் மனித உரிமை அமைப்புகளும் கடுமையாக விமர்சித்த நிலையில்தான் கடந்த வருடம் ஏகேடிஆர் தரப்பு ஆட்சியை பிடித்ததும் யுக்திய அதிரடியாக நிறுத்தப்பட்டது. ஆனால் யுக்திய நிறுத்தப்பட்டதும் மீண்டும் இலங்கையில் பாதாள உலக கும்பல்களின் அட்டகாசம் ஏகேடிஆரின் ஆட்சியிலும் மிக மோசமாக உயர்வடைந்தது. இந்த வருடத்தில் மட்டும், அதாவது கடந்த ஜனவரி 1ஆம் தேதி முதல் இதுவரை இலங்கையில் 60க்கும் மேற்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றன. இந்த சம்பவங்களில் 40 பேர் பலியாகி கொண்டார்கள், 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து கொண்டனர். இவற்றில் 45 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நேரடியாக பாதாள உலக கும்பல்களுடன் தொடர்புபட்டவை. இதில் முக்கிய பரபரப்பை ஏற்படுத்திய ஸ்ரீலங்காவின் முதன்மை நீதிமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் முக்கிய சந்தேக நபராக அடையாளமிடப்பட்டு தேடப்பட்டு வரும் செவ்வந்தி என்ற பெண் இன்று வரையும் சிக்கிக்கொள்ளவில்லை. இதற்கிடையே கடந்த சனியன்று ஸ்ரீலங்காவின் கொஸ்கமோ பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 12 வயது சிறுமி உட்பட 3 பேர் காயமடைந்த நிலையில் இலங்கையில் தீவிரப்படும் பாதாள உலகின் நிலைமை இப்போது வேறு வழியின்றி ஏகேடிஆர் தரப்பை 2.0 யுக்தியவை நாடளாவிய ரீதியில் டமாரம் அடிக்காமல் முடுக்கிவிட வைத்துள்ளது. ரணில் ஆட்சியில் எடுக்கப்பட்ட யுக்திய கள்ளன் போலீஸ் விளையாட்டில் முக்கிய மாபியா தலைகளுக்கு இவ்வாறான தேடுதல் நடவடிக்கைகள் குறித்து இறுதி நேரத்தில் தரவுகள் கசிந்து கொண்டதால் தேடுதல் நடவடிக்கைகள் இடம்பெற முன்னரே அந்த இடத்திலிருந்து மாபியா தலைகள் சுலபமாக தப்பித்துக் கொண்டன. இவ்வாறான தரவு கசிவுகள் ஸ்ரீலங்கா காவல்துறையின் உயர் சீருடைகளில் இருந்தே பாதாள உலக கும்பல்களுக்கு கசிந்திருந்தன. அன்றைய காலகட்டத்தில் ஸ்ரீலங்காவின் காவல்துறை மாதிபராக பாதாள உலகுடன் தொடர்பு கொண்ட தேசபந்து தென்னக்கோன் பதவி வகித்த நிலையில் இவ்வாறான கசிவுகளுக்கு குறைவிருக்கும் என்பதை எதிர்பார்ப்பதும் மடமைத்தனமானது. இதனால்தான் இந்த முறை இவ்வாறு எடுக்கப்படும் தேடுதல் நடவடிக்கையின் விவரங்கள் இறுதி நேரம் வரை இரகசியம் பேணப்படுவதாகவும் இதனால் குற்ற சந்தேக நபர்கள் தேடுதல் நடவடிக்கைகள் இருந்து தப்பிச் செல்வதற்கு இடமளிக்காத வகையில் தமது தற்போதைய அதிரடி நடவடிக்கை இடம்பெறுவதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறை குறிப்பிடுகிறது. ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியாகிய Anura Kumara Dissanayake வை பொறுத்தவரை அவரது முக்கிய அடையாளமே வார்த்தை ஜாலங்களின் கவர்ச்சிதான். இப்போதைய நிலையில் ஏகேடிஆரை விட வார்த்தை ஜாலங்களுடன் கவர்ச்சிகரமாக மக்களுக்கு உரையாற்றிக் கொள்ளும் அளவுக்கு அரசியல் தலைகள் ஏதுமில்லை. இந்த பின்னணியில் இப்போது pillaiyan இன் சகாவான இனியபாரதியும் உள்ளே தூக்கி போடப்பட்ட நிலையில் 2019 இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு பின்னால் உள்ள சதிகள் மற்றும் உண்மைகளை வெளியே கொண்டுவர அரசாங்கமும் ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்ற ஆச்சரிய நுட்பத்தை ஏகேடிஆர் நேற்று தடாலடியாக பகிரங்கப்படுத்தினார். ஸ்ரீலங்காவின் கத்தோலிக்க பேராயரான கார்டினல் மல்கம் ரஞ்சித் தனது 50 ஆண்டுகால மதப்பணியை மையப்படுத்தி பங்கேற்ற நிகழ்வில் ஏகேடிஆரின் நெற்றிக்கு நேரே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த விசாரணைகளுக்கு மீண்டும் அழைப்பு விடுத்த கார்டினல் மல்கம் ரஞ்சித் ஆட்சி தரப்பின் நாணய நிதிய தாளத்தையும் கடுமையாக விமர்சித்துக் கொண்டார். அனைத்துலக நாணய நிதியமான IMF உட்பட்ட அனைத்துலக மார்வாடி அமைப்புகளின் அறிவுரையை கேட்டு மக்கள் மீது அரசாங்கம் வாழ்க்கை சுமையை மேலும் மேலும் ஏற்றாமல் மக்கள் மீதான வாழ்க்கை சுமையை குறைப்பதற்கான நகர்வுகளில் ஈடுபட வேண்டும் என மல்கம் ரஞ்சித் கோரிக்கை விடுத்த நிலையில்தான் ஏகேடிஆரின் இந்த நுட்பமான பதில் வந்தது. அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு பின்னால் உள்ள உண்மையை கண்டறிந்து கொள்ள இதுவரை அந்த தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை நடத்தி கொண்ட அரசாங்கமே இனிமேல் அது தொடர்பான ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்ற கருத்தியல் இது. அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களில் அரசாங்கமும் விசாரிக்கப்பட வேண்டும் என்ற நுட்பத்தை முன்னகர்த்தும் ஏகேடிஆர் இது ஒரு சவாலான பணி என்பதையும் நேற்றைய உரையில் மறைத்துக் கொள்ளவில்லை. அத்துடன் இலங்கையில் நீதியான சமூகம் ஒன்றை கட்டியமைத்துக் கொள்ள நாட்டுக்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய தலைவர்கள் தேவை எனவும் அவர் குறிப்பிட்டார். இலங்கை தீவை 2004 ஆழி பேரலை வாரி சுருட்டிய போது அந்த பேரவலத்துக்கு பின்னரான புனரமைப்பு கட்டமைப்பை குழப்பியடித்து தமிழர் தாயகத்தை வடக்கு கிழக்காக துண்டாடி தமிழர்களின் அரசியல் உரிமை போராட்டம் முறியடிக்கப்பட வேண்டிய ஒரு ஏகாதிபத்திய சதி என சொல்லிய அதே ஜேவிபியின் தற்போதைய தலைவரான ஏகேடிஆர் தான் இப்போது இலங்கைக்கு நீதியான ஒரு சமூகத்தை கட்டியெழுப்பிக் கொள்ள வேண்டுமானால் நாட்டுக்கு முன்மாதிரியான அரசியல் தலைவர்கள் தேவை என கண்கெட்ட பின்னர் சூரிய வணக்கம் செய்ய தலைப்படுவதாக தெரிகிறது. ஆக மொத்தம் முன்னிய ரணில் ஆட்சியில் எடுக்கப்பட்ட யுக்தியே என்ற கொழுக்கட்டையை நிறுத்தி கொண்ட ஏகேடிஆர் இப்போது ஏறக்குறைய அதே உள்ளுடனுடன் தமது கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்கு மேலதிகமாக ஒரு மோதக நடவடிக்கையை எடுத்துள்ளார். இந்த நடவடிக்கை எதிர்வரும் வாரங்களில் இலங்கையில் தொடரும் எனவும் அரசாங்கம் அறிவித்துள்ளதால் மீண்டும் ஒருமுறை ஒரு தீவிரமான கள்ளன் போலீஸ் விளையாட்டு இடம்பெற ஆரம்பித்துவிட்டது.
இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கி கொண்டால், அமெரிக்காவின் டெக்சஸ் மாநிலத்தின் மத்திய பகுதியில் தொடர்ந்து வரும் பெருமழை இன்று தணிவடையும் என எதிர்வுகூறப்பட்டுள்ள நிலையில் இந்த மழையால் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கு மற்றும் காட்டாற்று வெள்ளத்தில் பலியானவர்களின் எண்ணிக்கை 100 கடந்து தொடர்ந்து உயர்ந்து வருகின்றது. டெக்சஸ் ஊடாக பாயும் குவாடலூப் ஆற்றின் அருகே அமைக்கப்பட்ட கோடைகால முகாம்களில் பங்கெடுத்த சிறார்கள் உட்பட்ட பலர் இந்த வெள்ளப்பெருக்கில் பலியான நிலையில் காணாமல் போனவர்களை தேடும் பணி தொடர்ந்தும் தீவிரமாக இடம்பெற்று வருகிறது. இந்த நிலையில் உக்ரேனிய ரஷ்ய போரில் மீண்டும் ரஷ்ய எதிர்ப்பை வலுப்படுத்தும் வகையில் டொனால்ட் ட்ரம்ப் புதிய அதிர்வை வெளிப்படுத்தியுள்ளார். அந்த வகையில் உக்ரைனுக்கு அமெரிக்கா அதிக ஆயுதங்களை அனுப்ப வேண்டியிருக்கும் என குறிப்பிட்டுள்ள ட்ரம்ப் ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டின் மீதான தனது அதிருப்தியையும் நேற்று வெளிப்படுத்திக் கொண்டார். உக்ரைனின் டினிப்ரோபெட்ரோவ்ஸ்க் பிராந்தியத்தில் முதலாவது நகரத்தை கைப்பற்றியதாக ரஷ்ய ராணுவம் அறிவித்துள்ள நிலையில் உக்ரைனுக்கு மேலும் தற்பாதுகாப்பு ஆயுதங்கள் அனுப்பப்படும் என்ற ட்ரம்பின் செய்தி வந்துள்ளது. உக்ரைனுக்கான சில ஆயுத விநியோகங்களை நிறுத்தி வைப்பதாக கடந்த வாரம் வெள்ளை மாளிகை அறிவித்துக் கொண்டது. இவ்வாறான நிலைத்தான் நேற்று ட்ரம்ப் அமெரிக்கா உக்ரைனுக்கு மீண்டும் தற்பாதுகாப்பு ஆயுதங்களை அனுப்பும் என கூறியுள்ளார். உக்ரைனில் உள்ள டினிப்ரோவ்ஸ்க் பகுதியில் முதலாவது முறையாக ஒரு சிறிய நகரத்தை கைப்பற்றியதாக ரஷ்ய இராணுவம் அறிவித்துக் கொண்ட போதிலும் ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினால் பதவி நீக்கப்பட்ட சில மணி நேரங்களில் முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் புட்டின் மீதான விமர்சனத்தை மேலும் அதிகரித்துள்ளது. தலைநகர் மொஸ்கோவின் புறநகர பகுதியில் வாகனம் ஒன்றுக்குள் முன்னாள் அமைச்சரின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. ரஷ்யாவின் உள்ளூர் விமான சேவையில் உக்ரேனிய ட்ரோன் தாக்குதல்கள் காரணமாக கடந்த சில நாட்களாக இடையூறுகள் ஏற்பட்டு வரும் நிலையில் கடந்த வார இறுதியிலும் நேற்றும் 485 உள்ளூர் விமான சேவைகள் மீளெடுக்கப்பட்ட நிலையில் போக்குவரத்து அமைச்சரை நேற்று புட்டின் அதிரடியாக பணி நீக்கம் செய்தார். இவ்வாறு அதிரடி பணி நீக்கத்துக்கு உள்ளான போக்குவரத்து அமைச்சர் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.